மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எண்ணம் போல் வாழ்க்கைங்கிறத மதித்து வாழக்கூடியவங்க. எண்ணம் அழகாக இருந்தால் போதும்பா, எல்லாமே அழகாக மாறிடுங்கிறதுல நம்பிக்கை கொண்டவங்க. இதனாலேயே நெகட்டிவான விஷயத்தை கூட பாசிட்டிவாக நினைப்பீங்க. இந்த மகர ராசி ஒரு வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அங்கே எப்பேற்பட்ட ஒரு கஷ்டகாலமாக இருந்தாலும் சரி, அதை வந்துட்டு பாசிட்டிவாக பார்த்து அந்த கஷ்டத்தை வந்துட்டு எந்த விதத்தில் போக்கலாம் அப்படின்னு திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்க. முன்னேற்றத்தை மட்டுமே இலக்காக கொண்டு வாழக்கூடியவங்க. மனசில் தெளிவு இருக்கும், செயல்பாடுகளில் வலிமை இருக்கும். இது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்துலையுமே உறுதியாக நின்று வெற்றி பெறக்கூடியவங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்கள்லேயுமே மற்றவங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, தெரியாதவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல ஒருத்தவங்க அடிபட்டு இருந்தால் கூட ஆனால் அவங்க போய் யார் என்னன்னே தெரியாது, நம்ம தூக்கலாமா செய்யலாமான்னு ஒரு செகண்டு கூட யோசிக்க மாட்டாங்க. முதல்ல போய் அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு தான் அதுக்கப்புறம் அவங்க யார் என்ன அப்படிங்கிறத யோசிப்பாங்க. குறிப்பாக தனக்குன்னு எதையுமே எடுத்து வைக்காதவங்க, எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட மகர ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது? கிரகங்களினுடைய சேர்க்கையினால 100க்கு 100%, அதாவது கதறி கதறி அழுதாலும் சரிங்க, கண்டுக்க ஆளே இல்லை, கஷ்டமே போகலை, நான் இருக்கேன்னு ஒருத்தர் கூட ஒரு வார்த்தை சொல்கிறதுக்கு கூட, ஏன் பார்வையால் கூட இருக்கையா இல்லையான்னு பார்க்க கூட ஆட்கள் இல்லை. இந்த நிலையிலிருந்து உங்களுக்கு மாற்றம் வரப்போகுதுங்க. உங்களுடைய தலைவிதி நல்ல வகையில் மாறப்போகுது. இந்த பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, ஆடு தன்னால் தலையை கொடுக்குதுடா வெட்டிடலாம், அந்த மாதிரி மற்றவங்களுக்கு கஷ்டம் அப்படின்னாவே அவங்க அதுக்கு யோசிக்கிறாங்களோ இல்லையோ, நீங்கள் யோசித்து அவங்களுக்கு உதவிக்கு ஓடி போய் செய்யறதுனால அவங்க ஈஸியாக கஷ்டமே இல்லைனாலும் சரி, உங்ககிட்ட 10 ரூபாய் இருக்குன்னா அதுக்கு பல வித்தைகளை காட்டி உங்ககிட்ட அதை பறிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த 10 ரூபாய் இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒருவேளை சாப்பாட்டுக்கு சாப்பிடுவீங்கன்னு தெரிஞ்சும் கூட உங்ககிட்ட நிறைய பேர் துரோகத்தால் அதை பறிச்சுக்கிட்டு போயிருப்பாங்க. உண்மைதானுங்க. இப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய மகர ராசிக்கு யார் என்ன பண்ணாலும் சரி, சொல்லுவாங்க இல்லையா, யார் என்னத்தை எடுத்துட்டு போனாலும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நல்லதை எடுக்கவே முடியாது. அதே தாங்க மகர ராசிக்கு நல்ல குணத்துக்கு கிரகங்கள் வந்துட்டு சாதகமாக நின்று உங்களுடைய வாழ்க்கை நிலையை உயர்வாக மாற்றி கொடுக்குறாங்க. அது என்ன ஏதுங்கிறத இப்போ தெளிவாக பார்க்கலாங்க.
இப்போ இந்த கிரகங்களினுடைய சேர்க்கைன்னு சொல்கிறியேம்மா, அப்படின்னா என்ன, அதனால் என்ன நல்லது நடக்க போகுதுன்னு நினைக்கிறீங்களா? மகர ராசிக்கு அடிச்சதுங்க ஜாக்பாட், பண அதிர்ஷ்டம் கொட்ட போகுது. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கிரகநிலை அப்படின்னு பார்த்தோன்னா பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிர பகவான், ரணரூண ரோகஸ்தானத்தில் சூரிய பகவான், அவர் கூடவே குரு பகவானுங்க. கலத்திரஸ்தானத்தில் புதன் பகவான், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான், அவர் கூடவே கேது பகவான், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவான், அவர் கூடவே ராகு பகவான். இப்படி வந்து கிரகங்கள் வலம் வராங்க. இதனால் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரான வாழ்க்கை அமைய போகுதுங்க. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. இதனாலேயே நல்லதுன்னா நல்லது, கெட்டதுன்னா கெட்டதுங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு இந்த மனோபாவம் அதிகமாக கொண்டவங்க. எல்லா விஷயத்தையுமே தைரியத்தோடு செய்யக்கூடியவங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி தன்னோட சொந்த முயற்சியால் சாதிச்சு காட்டணும்னு நினைக்கக்கூடியவங்க. ஆனால் இந்த மகரம் என்ன பண்ணியிருப்பாங்க தெரியுமா? உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கிறதுனால நிறைய பேர்த்த இழந்திருப்பாங்க, நிறைய சொத்துக்களை இழந்திருப்பாங்க. இவங்க இழக்காத விஷயமே இருக்காதுங்க. இதுதான் சொல்கிறேன் இல்லையா, சரியான நண்பர்கள் இருந்திருக்க மாட்டாங்க, உறவுக்காரங்க இருந்திருக்க மாட்டாங்க, பண கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க, மன கஷ்டம், நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. இழப்பதற்கு இனி ஒன்றுமே இல்லைப்பா, அட போங்கடா, வாழ்க்கையே என்னடா இது வாழ்க்கை அப்படிங்கிற அளவுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த நீங்கள் கடின உழைப்புக்கு பெயர் பெற்றவங்க. அதாவது கஷ்டமே வந்து கவலைப்படக்கூடிய அளவுக்கு கஷ்டத்தை கடந்து வந்தவங்க. வாங்கக்கூடிய சம்பளம் மொத்தமும் செலவு செஞ்சாலும் சரிங்க, அடுத்தது உழைக்க போவீங்க. திருமணம், வேலை, குழந்தை பாக்கியம்னு எல்லா விஷயத்துலேயும் தோல்வியை மட்டுமே பார்த்துருந்துருப்பீங்க. ஆனால் இப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய இடங்கள் எல்லாமே உங்களுக்கு உதவி கிடைக்குங்க. சில கிரகங்களினுடைய சேர்க்கை சனி ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கடந்த காலகட்டத்திலிருந்து பட்ட கஷ்டங்கள் எல்லாமே விலகி ஓடுதுங்க. தொழில் ரீதியான நல்ல பலன்களை அனுபவிக்க போகிறீங்க. உத்தியோக ரீதியாக நிச்சயமாக நல்ல மாற்றமாக இருக்க போகுதுங்க. இனி வரக்கூடிய காலகட்டம் புதிய தொழிலில் புதிய முயற்சிகளை போடுவீங்க, வெற்றிகளை அடைய போகிறீங்க. தொழிலில் நல்ல லாபம் பார்க்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சியை அடைய போகிறீங்க. தைரியமான சில முயற்சிகளை எடுப்பீங்க. எதிர்பாராத இடங்கள்லேருந்து கூட உங்களுக்கு உதவிகள் வந்து சேருங்க. பணம் ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே தீருது. புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு கூட நல்ல அளவுக்கு நல்ல சம்பளத்தோட கூடிய வேலை கிடைக்குங்க. இருக்கக்கூடிய வேலையிலிருந்து நல்ல வேலைக்கு மாறிப்பீங்க. நல்ல சம்பள உயர்வோட கூடிய வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான காலகட்டமாக இருக்குங்க. வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் இருக்குது. அரசு துறையில் இருக்கவங்களுக்கும் பதவி உயர்வு கிடைக்கும். அரசு தேர்வை எழுதிட்டு காத்துக்கிட்டு இருக்கீங்களா, அதில் வந்து வெற்றி கிடைக்குங்க. திருமண வரன் எதிர்பார்த்தவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கிறதுக்கான யோகம் இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், குழந்தை பேறு கிடைப்பதற்கான யோகம் இருக்குங்க. மருத்துவ ரீதியான நல்ல முன்னேற்றத்தை அடைய போகிறீங்க. ஆல்ரெடி குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீருதுங்க. விட்டு கொடுத்து இன்னும் அந்யோன்யமாக இருக்க போகிறீங்க. சொந்த பந்தங்கள் கிட்ட இருந்து வந்த பிரச்சனைகளும் இப்போ சரியாகுது. புதுசாக வண்டி வாங்கக்கூடிய யோகம் இருக்குது, வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நல்ல பலனை கொடுக்க போகுது. நிலம் வாங்குவதற்கான வாய்ப்பு, பூர்வீக சொத்துக்களை திரும்ப உங்ககிட்ட வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு, இடம் மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. சொத்துக்களை விற்றுட்டு போனவங்க எல்லாமே இனி அதை வாங்கிறதுக்கான யோகமான காலகட்டமாக இருக்க போகுதுங்க. குறிப்பாக சொத்து வாங்கிறதுக்கான சிறப்பான நேரமாக இருக்குதுங்க. பழைய கடன்களை அடைப்பதற்கான முயற்சிகளில் வெற்றி அடைவீங்க. கல்வி நிலையில் முன்னேற்றத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்ற பாதையை நோக்கி பயணிக்க போகிறீங்க. ஒரு பள்ளியிலிருந்து இன்னொரு பள்ளிக்கு மாறுறது, இடமாற்றம் செய்கிறதுக்கான யோகம் இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இது யோகமான காலகட்டமாக இருக்கிறதுனால நீங்கள் தொட்டது எல்லாமே பொன்னாக மாறப்போகுது. எடுத்த வேலை எல்லாத்துலேயுமே வெற்றி அடைய போகிறீங்க. அதாவது இப்போ இருக்கக்கூடிய நிலையிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு காலெடுத்து வைக்க போகிறீங்க. ப்ரமோஷன் கிடைக்கிறதா இருந்தாலும் சரிங்க, வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லா விதங்கள்லேயுமே உங்களை தேடி நன்மைகள் வரப்போகுது. மாணவர்கள் எல்லாமே கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. தேர்வுகளில் அதிக மதிப்பெண்கள் எடுப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் படிப்பில் கவனம் அதிகமாகும். தேவையற்ற நண்பர்கள் கிட்ட இருந்து விலகி வெளியே வந்துடுவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மொபைல் ஃபோனை எடுக்கவே எடுக்காதீங்க. நேரத்தை அனாவசியமாக வீணடிக்காதீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கோங்க. தொடர்ந்து இனி உங்களுக்கு வர்றது எல்லாமே நல்லதாக நடக்குதுன்னு நான் சொன்னாலும் வராகி அம்மனோட வழிபாடு உங்களுக்கு இன்னும் அதிகமான நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்குங்க. மேலும் கடினமான உழைப்புக்கான பலன் கிடைக்குங்க. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல புதிய திட்டங்களை செயல்படுத்தி நல்ல வெற்றி பெற போறீங்க. குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட இனிமையாக நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஆரோக்கிய விஷயத்தில் அலட்சியத்தை மட்டும் தவிர்த்துக்குங்க. குறிப்பாக நல்ல நிதி நிலைமைகள் இருக்க போகுது. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உயர் பதவியோடு கூடிய இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கேட்ட இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும். தெய்வத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்ட உங்களுக்கு தெய்வத்தோட பரிபூரண அருள் கிடைச்சிருக்குங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு நிலையான தொழிலும் புதிய தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகளும் வந்து சேரும். அந்த தொழில் உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமாகவும் நிரந்தரமாகவும் சில வேலையாட்கள் உங்களுக்கு வந்து சேருவாங்க.
குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சுமூகமாக சரி செய்ய போகிறீங்க. ஆனால் இந்த குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை மட்டும் சுத்தமாக தவிர்த்துக்கணுங்க. தங்க நகைகளை இரவல் கொடுப்பதோ வாங்குவதோ இந்த செயல்களை தவிர்க்கணும். அடுத்தது கலைஞர்களை பொறுத்த வரைக்கும், படிப்பின் கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் பட்டப்படிப்பின் போது மற்றவங்க கிட்ட அதிகமாக நெருக்கம் வச்சுக்க கூடாது. பொது விஷயங்களில் கலந்துரையாடுறப்ப கொஞ்சம் பார்த்து சூதானமாக பேசுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்கிறது செவ்வாய்க்கிழமை தோறும் ஐயனாருக்கு புளிசாதம் படைச்சு வணங்குறதுனால உங்களுடைய கசப்பான வாழ்க்கை நிலை மாற்றத்தை கொடுக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே அமோகமான காலகட்டமாக இருக்குதுங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். கிடைச்சிருக்கிற நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு அப்படிங்கிறது என்னடா வாழ்க்கை இது, சாமி எங்கேயாச்சும் போயிடலாம், இல்லை வாழ்க்கையை முடிச்சுக்கலாம், இப்படி வாழ்க்கையை வெறுத்து போயிருக்கக்கூடிய உங்களுக்கு மகரத்திற்கு ஒரு மாற்றம் தரக்கூடிய வீடியோ பதிவாக கட்டாயம் இது இருக்குங்க. ஏன் சொல்கிறேன்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மகர ராசிக்கு எப்படிப்பட்ட நாட்களாக இருக்க போகுது. அதாவது சூரிய பகவான் மிதுன ராசியில் பெயர்ச்சியாகக்கூடிய மாதம் தாங்க இந்த மாதம். இப்போது உங்களுக்கு வரக்கூடிய என்னென்ன நல்ல விஷயங்கள், உங்களுக்கு நல்ல காலம் தொடங்குதுங்க. மகரத்துக்கு அப்படி என்னமா நல்லது நடக்க போகுது அப்படின்னு தானே கேட்குறீங்க. காசு பணம் துட்டு மணி மணின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு பணம் கொட்டுங்க. ஆனால் பேச்சுக்களில் மட்டும் ஆபத்து நிச்சயம். ஸோ பேசுகிறப்ப கவனம் தேவைங்க. எந்த இடங்கள்ல கவனமாக இருக்கணும், யார்கிட்ட கவனமாக இருக்கணும், எதனால கவனமாக இருக்கணும், இது எல்லாத்தையும் இப்போ தெளிவாக பார்க்கலாங்க. பொதுவாக மகர ராசிக்காரங்க உண்மையை பட்டுப்படார்னு பேசி அப்படியே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு இப்படி பேசக்கூடியவங்க. ஒளிவு மறைவு தெரியாது, சூதுவாது தெரியாதுங்க. எல்லாருக்கும் இளிச்சவாயனா மகர ராசிக்காரங்க அசால்ட்டாக சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி தாங்க பேசுறது மட்டும்தாங்க டம்மி பாவான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உண்மையை பேசுறதுனால எல்லாரும் இவங்களை ஈஸியாக ஏமாற்றக்கூடிய அமைப்பில் தான் மகரம் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கு. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் யாரும் உங்களை இனி ஏமாற்ற முடியாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா பேச்சில் கவனம் தேவைங்க. அதை நான் பின்னாடி சொல்கிறேன். உத்திராட்டம் நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், 3 நட்சத்திரம் அடங்கியது மகர ராசிக்காரர்களாக உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிபதி சனி பகவானுங்க. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல அவர் இருக்கார். 7.5 சனி, பாத சனி இப்போ நடந்துட்டு இருக்கு இல்லையா? இப்போது ராகுவோட சேர்ந்த சனி பகவான் சனி பகவான் வந்து தம்பி கொஞ்சம் பேச்சில் கவனமாக இருப்பா, ஒரு சில விஷயங்களை உனக்கு நான் நல்லது பண்ணுறேன், ஆனால் உன்னுடைய வாய் என்னால் கட்டுப்படுத்த முடியலன்னு சொல்கிறாரு. ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் சூதானமாக இருந்துக்கோங்க. ஆனால் பணவரவு அப்படிங்கிறது இனி வரக்கூடிய நாட்களில் சனியால் சின்ன சின்ன குடும்பத்தில் தொந்தரவுகள் ஏற்படுமே தவிர்த்து பணவரவுக்கு பஞ்சம் வைக்க மாட்டாருங்க. நான் அங்கே செலவு காசு கொடுத்து திட்டிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த வருஷ கிரகங்கள் சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது இவங்க எல்லாருமே அந்த அளவுக்கு ஏற்றத்தில் இல்லை. ஆனால் உங்கள் சனி பகவான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நம்ம அப்பா மாதிரி நம்ம என்ன தான் தப்புனாலும் நம்ம கொஞ்சம் பாதுகாத்து நிற்கிறாரு. மற்ற 8 கிரகங்கள் நமக்கு சாதகமாக இல்லைனாலும் இவர் வந்துட்டு கொஞ்சம் உங்களை வந்து தூக்கி பிடிக்கிறாரு. ஸோ மாதகர்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான பலன்களை கொடுக்குறாங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குங்க. மகர ராசி 8ஆம் வீட்டில் செவ்வாயும் கேதுவும் இருக்காங்க, சேர்ந்துருக்காங்க. இவங்க 2 பேருமே ரொம்ப வலிமையான கிரகங்கள். அவ்வளவு சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா நல்லது பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் சின்ன சின்ன தொந்தரவை கொடுப்பாங்க. குழந்தை மாதிரி உங்ககிட்ட விளையாடுவாங்க. தாயோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கோங்க. படிப்படியாக குழந்தைகள் வந்து உங்களை விட்டு பிரிஞ்சு வெளியூருக்கு படிக்க போகிறதுக்கான வாய்ப்பை வந்து கொடுப்பாங்க. ஆனால் படிக்க தான் போகிறாங்க, நீங்கள் பயப்படுற மாதிரி எதுவுமே கிடையாது. அதே மாதிரி சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்துட்டு தைரியமாக செய்யலாங்க. அதே மாதிரி புதிய முயற்சிகள் வந்து செய்யலாம். நீங்கள் பயப்படுற மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் தைரியமாக செய்கிறதுக்கான துணிச்சல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்கம் சார்ந்த தொழிலாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் உங்களுக்கு வேலை கிடைக்கும், முயற்சி பண்ணுங்கள். அதே போல் கடன் கிடைக்கும், புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். 6, 8ஆம் அதிபதி சேர்ந்திருக்கிறதுனால சட்டம், வம்பு, வழக்கு இது தொடர்பான பிரச்சனைகள், ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் குருவோட பார்வை வந்து உங்களுக்கு பெருமளவில் எந்த ஒரு பாதிப்பையும் வந்து கொடுக்காம பார்த்துக்கிறாரு. 8ஆம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் இவங்க கை வைக்கிறாங்க. இருந்தாலுமே ஏற்றம் இருக்குங்க. குழந்தைகளால் வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் மறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் மூலமாக செலவுகளும் வந்து சேருங்க. இருந்தாலும் திரும்ப திரும்ப சொல்கிறேன், சுக்கிரன் இருக்காரு, குரு இருக்காரு, உங்களுக்கு வந்து பெரிய ஏற்றம் உண்டாகும். குழந்தைகளால் பெருமை உண்டாகும். புகழ், பதவி உயர்வு பொறுப்பு அந்தஸ்துன்னு எல்லாமே கிடைக்குங்க. முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த யோகம் வந்து இப்போ கிடைக்குங்க. அதே மாதிரி ஏதாவது உடல் ஆரோக்கிய தேவைக்காக சிகிச்சை எடுத்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதில் ஏற்றம் உண்டாகுங்க. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதில் 100க்கு 95% வந்து சாதகமாக இருக்குங்க. இந்த 5% அப்படின்னு என்னன்னு கவனமாக சொல்லுங்கள். கவனமாக சொல்லுமா கேட்குறேன்னு சொல்கிறீங்க இல்லையா? நான் சொன்னேன் இல்லையா, பேச்சில் மட்டும் கவனமாக இருங்க. கவனமாக இருக்கக்கூடிய இடங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்க அனுதினமும் வந்து ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி முடியாத பட்சத்தில் மகரம் வந்து சனிக்கிழமையில் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நவ கிரகங்கள் கோயிலுக்கு வந்து போயிட்டு பச்சரிசி நெல் வந்து தானமாக கொடுக்கறது நல்லதுங்க. அதை நீங்கள் கோயிலுக்கு கொடுத்தாலும் சரி, இல்லை வரக்கூடிய ஏழை எளிய மக்களை யாராவது பார்த்து நீங்கள் தானம் கொடுத்தாலும் சிறப்புங்க. ஆனால் மகர ராசி எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கூடுதலாக கவனம் எடுத்துக்கணும். எந்த வேலையே இருந்தாலும் சரிங்க, அலைச்சல் இருக்கக்கூடாது. ஒரு வேளை நீங்கள் வந்து ஒரு முதலாளி கீழே வேலை செய்கிறீங்க, இல்லை வந்து தனியாகவோ அரசாங்கத்துறையோ மேலதிகாரிகள் கீழேயோ வேலை பார்க்குறீங்க அப்படின்னா யாரையுமே பகச்சிக்காதீங்க. அதே மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. கொடுக்கல் வாங்கல் எல்லாத்துலேயும் கரராக இருந்துக்கோங்க. ஆரோக்கியத்தில் வந்து கவனம் வச்சுக்கோங்க. எந்த இடத்துலையுமே முன் அனுபவத்தை வச்சிடாதீங்க. அனாவசியமாக பேசுகிறதும் முன்கோவப்படுறதும் குறைச்சிக்கோங்க. இதோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளில் வராகி அம்மனை வழிபாடு செய்யுங்க. வந்த கஷ்டம் வரக்கூடிய கஷ்டம் எல்லாத்தையுமே வந்து இந்த அம்மன் விலக்கி வைப்பாங்க. இதில் உத்தியோக பணிகளில் இருக்கவங்க பயணங்கள் போக வாய்ப்பு இருக்குது. அதே போல் வண்டி வாகனத்தில் போகும்போது கவனம் தேவைங்க. வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுக்கு இருந்துட்டு வந்த மன வருத்தங்கள் நீங்குங்க. தொழில் வியாபாரத்தில் இருக்கவங்களுக்கும் வாடிக்கையாளர்கிட்ட நிதானமாக பேசி அனுசரித்து நடந்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு வகையில் திடீர்னு சின்ன சின்ன சண்டை சச்சரவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு இடம் கொடுக்காம நீங்கள் தாங்க பார்த்துக்கணும். முன்னெச்சரிக்கையோடு. அதுபோல் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனம் தேவைங்க. பொருட்களை வாங்கி கவனமாக பார்த்துக்கோங்க. குழந்தைகள் கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்து வேற்றுமைகள் நீங்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் கோபத்தை சுத்தமாக தவிர்க்கணுங்க. நிதானமாக பேசணும். அதுதான் வந்து நம்ம காரியத்துக்கு வந்து வெற்றிக்கு வழிவகுக்கும். அதே போல் எந்த ஒரு வேலையை செய்யறதுனாலும் சரி யோசித்து செய்யணும். அப்போ தான் நமக்கு வந்து சாதகமாக முடியுங்க. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கும் பாராட்டுகள் கிடைக்கும். வெளிநாட்டு பயணங்கள் வந்து இனிமையாக அமையுங்க. எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். உறவு நிலையை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப அவசியம்.
அதிகமாக அக்கறை எடுத்துக்கோங்க. அரசியல் துறைகளில் இருந்த நீண்ட நாட்கள் பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது. சிக்கனமாக நடந்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் வந்து உயர்வு கிடைக்குங்க. இதோட மாணவர்களை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு பாடங்களை வந்து படிக்கிறது வெற்றிக்கு உதவுங்க. ஆனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஆண்களோ பெரியவங்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ அவசரம் காட்டக்கூடாது. நிதானத்தை கடைப்பிடிக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு நல்லதுங்க. நிதானத்தை கடைப்பிடிச்சா கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டங்கிறது விடவே விடாதுங்க. இதோட எப்போவுமே நன்றி மறவாத மனம் படைத்த மகர ராசிக்கு உங்களுடைய நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்க போகுது? உத்திராட்டம் நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் எங்கேயுமே முதலிடத்தில் இருக்கணும்னு வாழக்கூடிய உங்களுக்கு யோகமான நாட்கள்ங்க. 6ஆம் இடத்துல சஞ்சாரிக்கக்கூடிய ஆத்மகாரகனால நெருக்கடிகள் எல்லாமே விலகுதுங்க. எதிர்பார்த்த பணம் வரும், சங்கடங்கள் தீருது, வியாபாரம் தொழிலில் ஏற்பட்டிருந்த போட்டி பிரச்சனைகள் முடிவுக்கு வருதுங்க. இழுபறியாக இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்கு சாதகமாகுது. நினச்ச காரியங்கள் நினச்ச மாதிரியே நடத்தி முடிக்க போறீங்க. அதே மாதிரி சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவினுடைய பார்வை தாங்க குடும்ப வாக்கு தனஸ்தானத்தில் உண்டாகிறதுனால குடும்பத்தில் நிம்மதி நிலை வந்து உண்டாகுதுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் எந்த காரியத்தை எடுத்தாலும் அதில் கண்டிப்பாக ஜெயிக்க போகிறீங்க. வார வாரம் சனிக்கிழமை வந்து நீங்கள் ஏதாவது ஒரு முருகன் கோயிலுக்கு போய் மனசார வேண்டிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகுது. பிள்ளைகள்லாம் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. இனி உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள் எல்லாமே தீரப்போகுதுங்க.